டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு ஒன்று. அன்பு ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். அனைத்துலகோரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. இந்த அருமையான அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து உமது பிரசன்னத்தில் நாங்கள் இருப்பதற்கு நீர் எங்களை வழி செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி இயேசுவே. அவர்களுடைய வீட்டில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்காகவும் நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த வருடம் முழுவதும் தகப்பனே, நீர் எங்களை எல்லா விதங்களிலும் தகப்பனே ஆசீர்வதித்து எங்களுக்கு உமது ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவரே எங்களை பராமரித்து பாதுகாத்து கண்காணித்து எங்களுக்கு ஆலோசகராக இருந்து எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக எங்களுக்கு நடத்தி கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, கண் ஆண்டவரே, வருகின்ற வருடம் தகப்பனே ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் தகப்பனே. நாங்கள் எவ்வளவு நன்றி சொன்னாலும் உமக்கு போதாத தகப்பனே. அப்படியாக நீர் எங்களுக்கு அளவுக்கு அதிகமான உமது ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் சோதனைகள் வந்தாலும் தகப்பனே, வேதனைகள் வந்தாலும், நோயில் துவண்டாலும் தகப்பனே, நீர் எங்களை கைவிடவில்லை அப்பா. அப்படியாக இயேசுவே, உமது பிரசன்னத்துக்குள் நாங்கள் இணைந்து எப்போதும் உமோடு நாங்கள் இணைந்து ஆண்டவரே உமது வார்த்தையின்படி நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு அந்த ஒரு வாஞ்சையை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. உமது ஆண்டவரே உமது வார்த்தையால் தகப்பனே நீரே ஆண்டவரே குணப்படுத்தினீர் தகப்பனே. அப்படியாக உமது வார்த்தையை கொண்டு எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர் அப்பா. உமது மேலான அன்புக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, யார் எங்கள் மீது இப்படி இரக்கம் காட்டுவார் தகப்பனே? ஆண்டவரே, உங்களை போல தகப்பனே இந்த உலகத்தில் யாரும் இல்லை தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தகப்பனே உமக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கு எங்களுக்கு அந்த ஆசிரியம் அறிவை கொடுத்தருளும் தகப்பனே. இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் இந்த வரப்போகின்ற புது வருடங்கள் தகப்பனே எங்களுக்கு ஒரு ஆண்டவரே மேல்மேலும் ஆண்டவரே எங்கள் பொருளாதாரத்திலும் ஆண்டவரே படிப்பிலும் ஆண்டவரே மற்ற காரியங்களிலும் நாங்கள் முன்னேற வேண்டும் தகப்பனே. அதற்கு உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து அதன்படி நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு தேவையான உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, தூய ஆவி ஆண்டவரே எங்களோடு பேசும்போது தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய செவிகளை திறந்து ஆண்டவரே கடவுள் என்னோடு பேசுகிறார், அவருக்கு நான் செவி சாய்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு மனப்பான்மை கொடுத்தரலாம் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீரே பா ஏறெடுத்து பாரும். ஆண்டவரே, நாங்கள் கேட்கும் முன்பாகவே எங்களுடைய தேவைகளை நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. அப்படியாக இயேசுவே, நீரே அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களுடைய வாழ்க்கை மென்மேலும் செழிப்பாக ஆவதற்கு நீரே அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களை பொறுப்பெடுத்து கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.